அவாக்கு கூட்டி கொண்டு வர இஞ்சி சோடா வாங்கி கொடுங்க.
இஞ்சி சோடாம தான் நல்லா மெல்லி மெலிதா போனீங்க இன்றைக்கு. சரி, கொஞ்சம் வயசு போனாக்களை கொஞ்சம் கவனமா இருக்கட்டுமா. நுழம்பு தீயல் பண்ணி வைக்கட்டுமா? நுழம்பு கூட
இரவாகிறதுக்குள்ள ஆஸ்பத்திரி கொண்டு விடுவோம்.
விடுவேன். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் வினோத்.
அம்மா அங்க பாருங்க, மேலே அங்க பார்த்து சொல்லணும்.
அம்மா
அம்மம்மா என்னண்டு அம்மம்மா.
அம்மா
ஓகே, நீ யாட்டா?
நான் வினோத்.
வினுஷ். ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல் வந்துட்டு எங்கே விட்டு விராந்தையில் நிற்கிறோம். அதாவது வந்துட்டு இன்றோடு நிற்கிறோம். காரணம் என்னென்னா, அவங்க வந்துட்டு இப்போ நேரம் சரியாக வந்துட்டு ஒன்பது மணி ஆகுது. நாங்களே இல்லை இந்த கதைச்சு கொண்டு இருக்க மாட்டா. அம்மம்மா கொஞ்சம் சைலண்டாக நிற்க வந்துட்டு தெரியுது கொஞ்சம் வந்துட்டு அம்மம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. என்ன என்ன நடந்த அம்மம்மாவுக்கு?
ம்
ஆ
அவாக்கு நெஞ்சு கொள்ளும்
மண்புட்டி பிடிச்சி கொத்தினா நானே
வாசனை கொத்து சொல்லி
நான் கொத்தினேன்.
ஆ மண்பட்டி வந்து பிடிச்சி கொத்தினவாம். அது வந்துட்டு இப்போ கொஞ்சம் மூச்சு விட கொஞ்சம் கஷ்டமாக அப்படி.
ம் நெஞ்சுக்கு எங்கும் பட்டுக்க.
ஆ நெஞ்சுக்கே கும்பத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்காம பார்த்து பார்க்குற நீங்கள் வந்துட்டு பேசுறீங்க என்னடா நீங்களே அம்மா விட்டு நீங்கள் உண்மைக்குமே நாம் வந்துட்டு ஒரு வேலையுமே வந்து செய்ய விடுறதில்லை. நான் வந்து பிடிச்சி பிடிச்சி இஞ்சால விட நான் இல்லாத டைம், நான் அத்தை விட்ட போன டைம் வந்துட்டு அதில் அந்த மண் இல்லாதையுமே கொத்திட்டு இருக்கு. அதாவது மேசன் மேலே பார்க்குற ஆள் வந்துட்டு செய்ய வேண்டிய வேலையை தான் வந்து பார்த்துருக்கேன். என்ன நீ செஞ்ச சரியோ?
இல்லை.
ஆ
ஓ ஓ
இதுக்காண்டி குற்றச்சாட்டு
புள்ளையன்னு சொல்லுங்க.
புல புல
கொடுத்து வழக்கு போடணும்.
புள்ளை. அப்போ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு வழக்கம் போட போகிறோம் உங்களுக்கு மேலே. என்ன சரி, உங்களுக்கு வந்துட்டு வயசு போனாக்கள் வேலை செய்கிறது வந்துட்டு நல்ல உடம்புக்கு நல்லது.
ம்
ஆனால் வந்துட்டு இப்படியான வேலை வந்து செய்யக்கூடாது. அது வந்துட்டு மண்பட்டி பிடிச்சி இந்த மண்ணை கொத்துறன்றைக்கு இப்படி இருக்குன்னு யோசிச்சுப்பாங்க. உடம்பு ஏற்கனவே நொந்து போய் கிடக்கு சின்ன பிள்ளைகளுக்கு. இங்கே மோத்தப்பாங்க பவுடரும் புல்லு அப்படி கொண்டு நிற்கிறா.
Six pack.
சரி, ஏன் நாங்கள் இந்த காய்ச்சி கொண்டு நிற்கிறோம்னா இப்போ அம்மா வந்துட்டு திடீரெண்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக போகிறோம். அதாவது இரவுல இருந்து அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை வந்து சரியில்லை. நம்மம்மா கொஞ்சம் இங்கே வருத்தம் பண்ணணும், மேலே பார்க்கணும், கீழே பார்க்கக்கூடாது. சரி, அப்போ வந்துட்டு அம்மா கொஞ்சம் உடல் சரியில்லை சரியில்லை. அப்போ நான் படுத்திருக்கேன். அம்மா சொன்னா அம்மா நித்திர கொள்ளக்கூடாது, இன்னும் வருத்தமாக தான் எழும்பி இருக்கணும்னு. அதுக்காக வந்துட்டு எழும்பி இருக்கா. இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக போகிறோம். தம்பி
அவாக்கு கூட்டி கொண்டு வர இஞ்சி சோடா வாங்கி கொடுங்க.
இஞ்சி சொல்லாம பண்ணி தரது. இப்போ அம்மம்மா வந்து கூட்டிட்டு போக போகிறோம். என்ன எங்கே கூட்டிட்டு போக போகிறோம்?
ம் அது
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக. என்ன வாண்டி தர வரேங்க?
வெற்றிலை வாகம் வாங்கி கொண்டு
உங்கள்கிட்ட இந்த வருத்தத்துக்கு
என்னண்டு
வெற்றிலை வாகம் வாங்கி கொண்டு வருவோம்.
வெத்தில வாக்குமா என்ன என்ன இவன் என்ன நாங்கள் வித்து விடுவோமே அவங்க.
ம்
இல்லை, எனக்கு வேற எனக்கு
ஆ சரி, ஓகே. நாங்கள் இப்போ வந்துட்டு கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து வர போகிறோம். இப்போ நாங்கள் மழை கொஞ்சம் வந்துட்டு பெஞ்சு கொண்டு இருக்கோம். அதால் வந்துட்டு வீடியோ எடுக்க இயலாது. அப்போ நாங்கள் வந்துட்டு போனை வச்சு போட்டு போய் மருந்து எடுக்கிறப்ப மேடம் அப்படி வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம் டேவன்னு சொல்லி அங்கே போக போகிறோம்.
ம்
அங்கே எல்லாம் கிடக்கு
ரெண்டு
ரெண்டு சரியா? இப்போ வந்துட்டு நாங்கள் டேவு போப்போம். டேவில் வந்துட்டு பூட்டோன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு கணேசில் போக போகிறோம். கணேச ஐயாட்டு சரி, அங்கே தான் வந்துட்டு போக போகிறோம்.
மழையல்லோடா.
மழைக்காலம் போனால் தானே வருத்தம் மாறும். ஓ சரி, நாங்கள் வந்து கணக்கை காய்ச்சிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அங்கே போகிற வந்துட்டு பார்ப்போம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மற்ற வந்துட்டு அம்மா வந்து இப்போ எங்களுக்கு சாப்பாடு செய்யலாம் போல நான் வெளியில் வேற இல்லைன்னு அம்மா வந்துட்டு எங்கேயும் யோசிப்பீங்க.
ம்
அம்மா வந்துட்டு இப்போ காலை வல்லை வந்து சமைக்க துவங்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கூடிய சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நாங்கள் வந்துட்டு அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படி வந்து வேற அம்மா வந்து சமையலையும் பார்க்கலாம் என்ன.
ம்
ஓகே, இப்போ நான் வந்துட்டு அக்கா போய் பைக்கை பண்ணிடலாமே நம்ம இல்லைங்க, நம்ம நின்னுடலாம்.
ம் ம் ஓ கதத்துண்டா
ஹெல்மெட் கிடக்கு, கவதில் ஹெல்மெட் கிடக்கு. நாங்கள் போய் பார்ப்போமே. போக போகிறோம் தம்பி போட்டேடா வா இங்கே வாங்க. அம்மா வந்து அம்மா கவத்து ஹெல்மெட் பண்ணிட்டு உங்களுக்கு
வேண்டாம், என்னண்டாலும் போட்டு கொண்ட கோதாரிகளை போட்டு கொண்டு வந்தார். ஆ
நன்னிக்குது காணுமே கொஞ்சம் கூட தொண்டை நல்லா சீரே போட்டுட்டு.
சரி இல்லை அவட
சரியா, நாங்கள் இப்போ வந்துட்டு போக போகிறோம். எனக்கு ஹெல்மெட் பண்ணல. அப்படி வந்து நாங்கள் வீடு செய்கிற இடத்த பாருங்க, என்ன மாதிரி கிடக்குன்னு நாங்கள் காட்டுறோம்னா ஏன்னா மழை வந்து இது பெஞ்சது கொஞ்சம் இதாக போட்டு கண்ணாடி வச்சு.
ம் ம்
ரைட் வாங்க வாங்க வாங்க. பஸ் எடுத்தாச்சாங்க. ஓ இங்கே அங்கே இந்த வேலை செஞ்ச இடத்த பாருங்க. அம்மா வாங்க அம்மா, முன்னுக்கு போங்க. இப்போ பின்னுக்கு வாங்க.
தண்ணி அந்த தண்ணி
இப்போ நண்டு தண்ணி ஏன்னு இங்கே பாருங்க, நாங்கள் வேலை செஞ்ச இடத்த பாருங்க. என்ன தண்ணி நிற்கிறது. அத்திவாரத்தை காண இல்லைன்னு அத்திவாரம் வேணா அந்த தூத்தோடத்தை காண இல்லைன்னு அம்மா விழுந்துறாங்க.
ம் இது அது கிடைக்குமா?
இங்கே அது புதைக்கும் சரி எங்கள்ட இதை பாருங்க, தண்ணி வந்து நிற்க.
இல்லை
ஏன்னா நல்ல காலம் நாங்கள் வந்து தூத்து விட்டதால வந்துட்டு பயம் இல்லை. ஏன்னா அத்தியாரம் தண்ணி வட்டி விட்டோம்டா இத்தனைக்கும் எல்லாம் அத்தியாரம் திருப்பி கிட்ட வண்டி வந்துருக்கு. நம்ம நல்ல ஆள் தூத்து விட்டு. சரி வாங்க, இப்போ நடந்து வாங்க, பரவாயில்லை.
ஐயோ வா நாங்க இது கையில் இல்லையா?
பயந்து தாக்காது, பயமா இருக்கும்.
வேண்டாம்
என்ன மாதிரி மற்ற மாதிரி இருக்க போறீங்க? காலை போட்டு இல்லை என்ன மாதிரி
இல்லை, அங்கே கொண்டு போடா நீ.
ஏறிடுங்க, பரவாயில்லை.
இருக்கலாம் இல்லை. ஐயோ மட்டும் போடு.
ஆ வருங்க, கிட்டமா
இங்க தண்ணி
வருங்க.
இதை இப்படி சரி
சரி ஐயா, கையில் வைக்க வேண்டாம். டிக்கிக்கு வேப்புங்க
ஆ
திராங்க டிக்கி வைங்க.
ம்
சரியா? அப்படியா மோட்டர் சைக்கிள் வருங்க.
தண்ணி தண்ணி இல்லை
தண்ணி என்ன என்ன பிசாமே
இந்த தண்ணி அழிஞ்சன.
காசு எடுத்துட்டீங்களே? வருங்க, புடிங்க.
ஓ
சரியே கம்பையா புடிங்க அம்மா, புடிங்க. வாங்க வா. ஓகே, நாங்கள் போவோமா?
ஆமாம்மா நோய் ஆமாம்மா கிருமியை காட்டுங்க.
ஆ காட்ட மாட்டேன் நான்.
சொல்லு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சே. அடுத்தாச்சு. ஆ அடுத்தாச்சு, கொடுத்தாச்சு காசு.
இல்லை,
அங்கே கொடுக்கணும், போங்க வரணும். மருந்தெடுங்க. என்னென்ன சொன்னது? மருந்தாள் கேட்டா
என்ன செய்வதான் இல்லை.
சொ சொல்லிக்கலாம். மம்பட்டி குடிச்சு நான்.
என்ன நான் சிரிச்சு போச்சேன் பதினெட்டு வயசு.
ஆ நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் சரி அப்படி ஒன்றும் செய்யப்படாதான்.
ஆ சொல்லிக்கலாம், தோட்டம் ஒன்று செய்ய போறேன்னு.
தோட்டக்காரரா?
ம் மருந்து போட்டாமே எவ்வளோ கேளுங்க.
ம் சரியா செய்வா.
அவன் சொல்ல மாட்டான் பக்கம். மருந்து எடுத்துட்டு பார்ப்போமா. வந்துட்டு வந்தாச்சு. இப்போ அம்மம்மாவுக்கு வந்து மருந்து எடுத்தாச்சு. என்ன இந்தாங்க அம்மம்மா, ஹெல்மெட் காட்டுங்க, கட்டுவாங்க.
ஐயோ பொதுவா சரையெல்லாம்
பெரிய சரையில அந்த வடிவா விழுங்கட்டுமா. மற்ற வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மண்பட்டி கூட பிடிச்சி விடட்டுமா, அப்போ தானே உடம்புக்கு நல்லதான்.
பதினெட்டு வயசு.
ம் சொல்லிக்கலாம். இப்போ தான் பதினெண்டு பதினேழு முடிஞ்சு.
ம்
அம்மா வந்துட்டு அந்த வேலையை ஒன்றும் செய்ய வேணாம். டாக்டர் சிரிக்கிறார், சொல்லு எப்படி வா இதான்னு சொல்லு. இந்தாங்க இது வந்துட்டு அம்மா கந்தோருக்கு போனவா. இந்தாங்க மதிய சாப்பாட்டுக்கு ரஜ்ஜி, இது உங்களுக்கு இறால்.
ம்
மழை நேரம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும் இறால்லாம்.
அது என்ன?
அதெல்லாம் இன்சூரன்ஸ் வச்சுலாம் போடுமே அது.
வேண்டாம்.
சரி இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கே வாங்க. இப்போ அம்மம்மா வந்துட்டு என்னடா உடனே போய் குளிச்சே போடணுமா, போட்டுட்டு பக்கண்டு அளவாங்க மம்பாட்டிக்கு மட்டும் எல்லாரும் தோண்டட்டுமா டாக்டர். சரிங்க சரிங்க, நல்லா மெல்லி மெலிதாகும் இன்றைக்கு. சரி நாங்கள் வந்துட்டு இப்போ அம்மா சமைக்க பார்ப்போம். இப்போ நான் வந்துட்டு அக்கா என் அக்கா ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போப்பேன் என்ன போட்டு வரலாம் என்ன மாதிரின்னு சொல்லி அம்மா சமைக்க பார்ப்போம்.
நான் சரி கொடுப்போம்.
அம்மா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அப்படி வந்துட்டு வந்து இருக்கிறேன். இருக்க வந்துட்டு அம்மா வந்து சிக்கன் பண்ணி கொடுத்தேன். அப்போ வந்துட்டு அவன் சின்ன சின்ன எலும்புகள் எடுத்து வந்து அம்மா சூப் மாதிரி வந்து செஞ்சிருக்கா. அதை வந்துட்டு குடிச்சு பார்க்க சொல்லுவா.
அம்மாவுக்கு கொஞ்சம் எனர்ஜியா இருக்கட்டும்.
அம்மா அவங்க எனர்ஜியா இருக்கும்னு. அம்மம்மா ஆ வந்துட்டீங்களே, அங்கோ கிட்ட வாங்க, வர மாட்டேங்க.
ம் ம்
பாப்பா இருக்கா?
இங்கே வாங்க. இதான் வந்துட்டு எங்கண்ட சூப் அப்படி இருக்கிற பாருங்க. இதை வந்து நம்ம அப்படியே கொடுக்குறா குடிக்கிறான் இல்லை, எலும்புல சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடலாம் தானே.
ஆ
ஓ
அப்படியே பாத்தீங்கன்னா மழையும் பெறப்போகுது பாருங்க. கொஞ்சம் ஏற்கனவே அப்படியே மழை வந்து வெள்ளங்கள் நிக்குது.
ஆ சுடுது
சுண்டானே.
சுட சுட குடிக்க போறல அவ்வளோ.
நீங்கள் குடிக்கிறீங்களா?
நான் குடிச்சிட்டு வரட்டேன்.
சரி, நாங்கள் வந்து இப்போ சூப் குடிக்கிறோம். வேணும் வந்துட்டு மத்தியான சாப்பாடு தான். இப்போ வந்து அம்மா சமையலில் கொஞ்சம் வேகமாக இருக்கிறதால வந்து கிட்ட போயிடலாம், பக்கம் வந்து நெருப்பாடி அடிச்சு போட நான் வந்து நாங்கள் போயில அம்மா வந்து சமைச்சு கொண்டு இருக்கட்டும்.
தனநாள் அடிச்சு போடுவா.
கடைசியில் நாங்கள் வந்து போய் காட்டுறோம். இப்போ நாங்கள் வந்து சூப்பை கொஞ்சம் குடிப்போம். மேலே வடிவாக்கா
குடிச்சிட்டு பாப்போமே.
குடிப்போம் பாப்போம் மேம்.
எனக்கும் பாய் ஊறுது இல்லையா? அப்போ
ம்
நம்பா என்ன மறந்துட்டியா? தோடா என்ன மறந்துட்டியா?
சரி, தம்பி வந்து சூப் குடிக்க போகிறானா. உண்மை வந்து வேரில் உள்ள கிடக்கு, அதாவது வந்து கொஞ்சம் எலும்பெல்லாம் போட்டு வேரில் உள்ள இருக்குது. இப்போ நாங்கள் சூப்பை குடிச்சிட்டு பார்ப்போம். கொஞ்சம் பயமாக நடந்து கொண்டிருக்காத வந்துட்டு அம்மா சொன்னாங்க என்னன்னா இதே அடிச்சு தாளாண்டு. என்னம்மா இது?
வச்சுட்டு
ஆ, ரசிச்சதுக்கு வந்து அடிச்சது சாப்பிடலாம் இல்லையம்மா? வந்துட்டு பட்டை சாப்பிடலாம்.
ஆ
இனிக்கும்.
இன்னைக்கு அவ்வளோ சாப்பிடலாம். அப்படி வந்து இந்த மிக்சியில் அடிக்குமே. ஆமா, மூணுலேயே ஒன்றுலேயே வருது.
அது தெரியாத அடிச்சுட்டாங்க.
ஆமா, தண்ணி கொஞ்சம் பாட்டு, தண்ணி கொஞ்சம் பாட்டு,
வேண்டாம்
கொஞ்சம் வாடி
கியர் கியர் போட போடுது.
இல்லை
வேற
நான் கூட காட்டுவேன்.
இங்கே வேற நல்ல மாப்போல அடிக்காது. அம்மாவோட அடிக்க மாட்டேன், நான் அடிக்க தெரிஞ்சு. ரைட், இப்போ என்ன செய்யறாங்க போட வரைக்கும்.
அது இப்ப போடாத கையடா.
ஓகே, இப்போ இந்த அடிச்சு ஐயா அது சமையல் அதை முடிஞ்சோன்னா நாங்கள் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா அம்மாவும் அண்ணாவும் சாப்பிட்றோம்.
இங்கே வேற வேணும்னு சொன்னால் இங்கே வந்து அம்மா நின்ற நிலையில சாப்பிட்றாங்கன்னா அங்கே இடத்த பார்க்குறேன். நாங்கள் வெளியில அந்த இடத்த அப்படியே வந்து பார்த்து பார்த்து சாப்பிட்றேன். க கவலையெல்லாம் போட்டு பார்த்து பார்த்து சாப்பிட்றீங்களே.
ம்
அதே நம்ம புழு புழு கொஞ்சம் போட்டது சோமே கிடக்கு சோமே பார்த்தீங்களா?
ம்
நல்ல ஆழமாக அங்கே ஊட்டிட்டு போனேன் என்ன அந்த நல்ல குழுக்கான கொஞ்சம் விலை தான் கூட. அப்படி இடத்தை பாருங்க, கொஞ்சம் மழை பெஞ்சு என்ன கிடக்குன்னு சொல்லி பாருங்க.
என்ன இரவு மழை இருக்கா?
இன்னும் வந்துட்டு மழை இருக்குதாம். இரவு வந்துட்டு கொஞ்சம் கவனமா இருக்கட்டும். அம்மா அம்மா வயசு போனாக்கள் எல்லாம் கொஞ்சம் வயசு போனாக்களை கொஞ்சம் கவனமா இருக்கட்டுமா. நுழம்பு தீயல் பண்ணி வைக்கட்டுமா? நுழம்பு கூட தான் கிடக்கட்டுமா? வந்து இதுக்குள்ள நுழம்பு விலைக்கு இப்போ மற்றது வந்து கடற்கரை சைட்டா போய் இருக்கட்டும். வயசு போனாங்களே புகழ் வர்றதால வந்துட்டு கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லினா உண்மையா வந்துட்டு கொஞ்சம் கவனமா இருக்கட்டுமா?
உண்மை உண்மையா தான்.
வேண்டாம், புயல் வந்துட்டு கொஞ்சம் கரையை கடக்க போகுது என்ன, அதாவது கொஞ்சம் கவனம்.
காலங்காலங்க வெள்ளம் வந்தாலும் போவேன் நான்.
உடம்பு மாட்டீங்க, இதுக்காக இருப்பீங்களே. அப்படித்தான் முதல் முதலாக முந்தைய காலத்திலே அந்த சின்ன போட்டு கிடக்கைக்கு அந்த கொட்டில் அடிச்சு விழாதுக்கு இருந்தீங்களா மேல?
ஓ
அப்படி வந்துட்டு அம்மா குடிச்சா அப்படி தானே.
ம்
ரைட். அப்படி இருக்க வந்துட்டு அம்மா சமைக்கட்டுமே, சமைச்சிட்டு நாங்கள் செஞ்சோம். அப்புறம் நாங்கள் வந்து ரெண்டா பார்ப்போம். சமைச்சு முடிஞ்சு சாப்பிட முடிஞ்சுது.
நான் இதுல
இதே முட்டை இந்த கலரில் கிடக்கு.
பொரிச்சவா?
ஆ முட்டை வந்து பொரிச்சு கிடக்கான். சரி, அப்படி வந்து நாங்கள் சமையல் அதை முடிச்சிட்டு எங்களுக்கு வந்து இந்த மழை நேரத்தில் வந்துட்டு அம்மா சாப்பாடு செஞ்சு தானே.
ம்
இன்றைக்கு வந்து எங்களை வேலை நிப்பாட்டினாக்கான காரணமே வந்துட்டு மழை என்னம்மா.
என்ன
ஆ அம்மா வந்து கடையில் சாப்பிட்டா பொரிச்ச முட்டையோட சாப்பிட்டீங்க. கொஞ்சம் தான் சாப்பிட்டீங்க உடம்பு.
ஓ மருந்துல போகணும்.
அம்மாவும் போல சமைச்சு முடிச்சிட்டீங்களா? அம்மா
மருந்து போட்டாலும் என்ன?
ஓ
அம்மா சமைச்சு வந்து பாதத்துலேயும் சாப்பாடை பாருங்க. இங்கே கிட்ட கொண்டு வந்து செஞ்சு பாருங்க. வெள்ளை அரிசி சோறு, இங்கே வெள்ளை அரிசி சோறு, மற்ற வந்துட்டு கரெக்டு சம்பல், கரெக்ட் சம்பல் அப்படியே வந்துட்டு இதுக்குள்ள பாருங்க மூடி வச்சு கிடக்கு சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு,
அப்படியே இங்கால பார்த்தா தெரியும் பருப்பு வெள்ளைக்கறி.
பருப்பு கறி, இறால் முட்டை ரச்சி டபுள்
இங்கே இறாலும் முட்டையும் போட்டு வந்து டபுள் செஞ்சுக்க அம்மா. சிக்கன் போட்டு கிடக்கு. சரி ஓகே, இப்போ வந்துட்டு சாப்பாடு அதையும் பார்த்துருப்பீங்க. இதான் வந்துட்டு எங்கள்கிட்ட மதிய சாப்பாடு. நல்ல மழைக்கு வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மா மாமா வந்து சாப்பிட்டீங்க என்ன? சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பாடை போடுவோம் என்ன.
எங்க ஊருக்கு
இன்னைக்கு மாவு கோப்பைக்கு வந்துட்டு அம்மா அங்கே வந்து சாப்பாடு சொன்னுவா.
அங்க போட
இங்கெல்லாம்
இன்றைக்கு வந்துட்டு நல்லா இருக்குமா மாவு கோப்பை இந்த கறிகளோட சாப்பிடு என்னம்மா. உண்மைக்கு வந்துட்டு அந்த லண்டனும் கனடா கனடா அம்மா.
ம்
ஆ அவங்க சொல்லியிருந்தோம் தாங்களுமே வந்து அந்த கோழி சூப்பு செய்யறாங்க. அதாவது அந்த கோழி கூட எலும்புல வந்து செய்யறதா வந்து ஏன் ஓ என்ன கொஞ்சம் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஏன் போடாத, இப்ப போடாத, விசனம் போட. ஆ
அப்போ அந்த அம்மா சொல்லியிருந்தோம் தாங்களுமே வந்து இல்லை எலும்போட குத்தி அம்மா சூப் வைக்கிறதா. அம்மா வர்றா இல்லைன்னா அம்மா குளிக்க குளிச்சு போட்டு தான் புள்ள சாப்பிடணும்.
குளிக்கல, சட்டை மாத்தல.
சரி அம்மா நிக்கட்டும், சாப்பாடு போடுங்க எனக்கு பார்ப்போம். சரி கொஞ்சம் போடுவோம், தம்பி சாப்பிடணும்னு சாப்பிடணும் சில வேலை.
சரி தான் சாப்பிடுங்க.
இந்தா.
ரைட், என்ன கறி சொல்றாரு திடீர்னு எனக்கு இப்படி ஒரு இது செஞ்சு நீங்கள் இருப்பீங்களா?
சரி.
படிக்கார என்ன பார்த்தேன். பருப்பு வெள்ளை கறி கவனம் இன்னும் கொஞ்சமா அப்படி விடுங்க.
ம்
எந்த செல்லத்துக்கு ஒன்றும் பழங்க கிடக்கு. அத்தை போன் எடுத்துட்டா திடீரெண்டு அம்மா கையில் நடந்த ரெண்டு.
ஆ ஆ
ஆ இந்த
ம் ஓ இங்கே அது கொஞ்சம் கறி அதில் அதில் சொல்லுவோம்மா கறியை. அப்படி வந்து அந்த கால் லைன் பொரியல போடுங்க. கால் பொரியல் ஒன்று காணுமே கணக்க வேண்டாம்.
என்ன
இது கால் தான்.
காணும் காணும் நாங்கள்
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரி சொல்லி சாப்பிட பார்ப்போமே. பார்த்துருப்பீங்க சாப்பாடு எல்லாத்தையுமே அம்மாமே வந்து நம்மளுடைய குளிச்சுட்டு வரட்டும், நாங்களுமே வந்து அப்படியே சாப்பிடுவோமே. ஓகே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து நான் சாப்பாடு போட்டு நான் சாப்பிட்றேன் திடீர்னு வந்துட்டு போனை பார்க்க சார்ஜ் வந்துட்டு ஒஃப் ஆகிருக்கோம். அப்போ நான் நல்லா பசிக்கிறது நான் சாப்பிட்றேன். அப்போ அம்மா வந்து இப்போ தான் குளிச்சு போட்டு குளிச்சு போட்டு பாருங்க.
குளிச்சுட்டு வந்தேன் நானதா.
அம்மா பார்க்க வேண்டிய வடிவா கிடையாது. குளிச்சோன்னு எதிரே ஒரு மாத புறம் குளிச்சு காண்டேக்கு அது பெரிய ஒரு விஷயம். என்னம்மா
அப்படி சொன்னாலும் கொஞ்சம் நம்ப.
இல்ல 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 அம்மா சொல்லுவாங்க நான் மதுரை கட்ட மட்டும் குளிக்க மாட்டேன். மழை வந்ததால நான் குளிச்சிட்டா. அப்ப அம்மா வயசுல நீங்கள் குளிக்க கூட மாட்டீங்களோ? ஏ
தூக்கி எறியுது புதுசாக.
எனக்கு நடந்துதாங்க கைகாலெல்லாம் மாவு போட்டாது இதெல்லாம் வேண்டாமா?
ஆ
அப்ப என்ன செய்யறோம் நாங்கள்?
என்ன நடந்தது?
எல்லாம் பல.
தேவையில்லாம அம்மாவுக்கு அவ அந்த குளிசை போட்டுனா செய்ய போடுங்க.
ம்
அவ இதுக்கு தான் சொல்ல சத்து மா குடிக்கணும். நீங்க ஒன்றும் குடிக்க மாட்டீங்களா? என்ன நாங்க வேண்டி கொடுத்தா நாங்க வாங்கி தரமாட்டோம் சொன்னோம். நீங்க குடிக்கிறாங்க, நாங்க என்ன வாங்கினாட்டே
அப்ப நாங்கள் செய்வோம்? இரவா எல்லாம் ஆஸ்பத்திரி கொண்டு விடுவோம்.
விடுவேன் கொண்டே.
ஆ ஆமாம்.
சரி, வந்துட்டு அம்மா பார்த்து தெரியும். அம்மா வந்துட்டு எல்லா சமையலும் சமைச்சு போட்டு இப்ப தான் வந்துட்டு இந்த சாப்பிட்றா. என்ன கறி அம்மா உங்களுக்கு செஞ்சு நீங்கள்? நான் சொன்ன இறால் எனக்கு பொறிக்கிறாங்க வேண்டாம் அம்மா வந்து அதை கறியாக்கிட்டீங்களே என்ன?
இறால் இறால் குழம்பு. ஐயோ பொரிச்சு தருவேன்.
இல்லையம்மா, நீங்க என்ன மாதிரி இருந்தாலும் அந்த இறாலெல்லாம் கொஞ்சம் நெச்சு நாங்கள் வேண்டிய இறால் அறவாகிய காலையில நெஞ்சு கறிக்கு மிதக்குது எல்லா இறாலும். அவ வந்து அம்மா குடும்பம் ஒரு கறியும் காய்ச்சிக்க ஏன்னா இதை கொஞ்சம் புட்டு குதவும் பண்ணதால.
ம்
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மைக்கு வந்து பார்த்துருப்பீங்க, அம்மா வந்து கொத்திட்ட கூட்டிட்டு போனான் என்னன்னு சொல்றது. அம்மா திடீரென்று வந்து இந்த மழைக்காக தானாக்கும் அந்த இதே மாதிரி தூ தூக்கி செஞ்சது அந்த நாரியில கொஞ்சம் குழுவ தள்ளி.
நாங்க சொன்னோம் நாங்களோ
அப்ப டாக்டர் சொன்னவரா ரெண்டு முறைக்கா நீங்க போய் இந்த குளிசையை போட்டுட்டு இந்த அளவாங்க எடுத்து அந்த மதுரை கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குமா, இல்லை தோண்டி விடுங்க, நல்லா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குமா என்ன?
தோண்டி போட்டு ஆஸ்பத்திரியில எடுக்கட்டும்.
பதினெட்டு வயசு தானே.
என்னாலே இல்லை அது.
ஆஹ் பதினெட்டு வயசு தானே, நீங்க இன்னும் கொஞ்சம் உடம்பு வேலை செஞ்சா நல்லதுன்னு சொன்னவராம். வந்து இந்த வயசுல வேலை செய்யக்கூடாது நம்ம அம்மாவுக்கு அது விளங்குது இல்லை. அதை சொல்ல சொல்ல அவ செய்யறா. அன்றைக்கு மேல நான் இல்லை என்னம்மா, நான் எல்லாம் பறிச்சு வச்சுட்டு போய் தாண்டி இருந்து கொத்திக்கா கொத்தினாலும் அது உள்ள முடிச்சா பரவாயில்ல, அந்த வேலையை கிண்டு கிண்டி முடிங்கோண்டு சும்மா செஞ்சுட்டு விடுறாங்க.
பின்ன
இவ்வளவு வருத்தம் பண்ணிட்டீங்க இன்றைக்கு மட்டும்.
இப்ப மழை வந்து என்னத்தை கண்டோம்?
அது அன்னைக்கு கவலையாக கிடக்கு. காலம் கொண்டு போன அம்மா அன்னைக்கு அதுமே வந்துட்டு நாங்கள் போனாங்க தேவுக்கு போவோம், அப்படி இல்லாட்டி கணேசிட்ட போக முடியும். கணேசுக்கு வந்து வீடு மாறி போட்டாரு.
ம்
ஓ அப்போ நாங்கள் வந்து முருகானந்தம்னு சொல்லி அங்கே தான் போய் வந்துட்டு மருந்து எடுத்தாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் தம்பி எல்லாமே வந்து சாப்பிட்டாச்சு. அதே மாதிரி அம்மா சாப்பிட்டாச்சு பார்த்துருப்பீங்க. காலம் வந்து சூப்பராக செஞ்சிருந்தோம், மிகவும் நல்லா இருந்தது அம்மா. என்னன்னு சொன்னால் அந்த கனடாவில் இருக்கிற அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தோம், தாங்க வந்து கோழிக்கால் எல்லாம் ஒன்று உடைச்சாங்கம்மா சூப் செஞ்சு கொடுத்து நல்லா இருக்குமாட்டு.
அப்படின்னா உடைச்சி வச்சு தந்து
அதே மாதிரி அம்மா செஞ்சிருந்தா வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் பஸ் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடியும் சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மையில வந்து வேறு வீட்டு வேலையை நிப்பாட்டினாங்க அந்த மழையால தான். நாங்கள் வந்து நாளைக்கு நாளைக்குள்ள அந்த வேலையை வந்து செய்வோமே, நம்ம மழை செய்யலாம்.
மழை இல்லாட்ட நாளை தோங்கலாம்.
ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.